நீதிபதி அவர்கள் அடிச்சு மூஞ்சிலே அடிச்சிருக்கிறாரு. இந்த seeman என்கிற அயோக்கியன் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை சீரழித்திருக்கிறான் அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரிகிறது அப்படின்னு அந்த கேஸ்ல முடிவாகி இருக்கிறது. சீமானுக்கு இவ்வளவு தொடர்பும் இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு தெரிகிறதுன்னு தான் அவர் சொல்றார். இளந்திரையனுடைய அந்த தீர்ப்பின் சாராம்சம் என்பது இது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. இது நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா நாங்க வந்து பிரிஞ்சு, அதாவது நாங்க இத இது பண்ணிட்டோம், சமரசம் பண்ணிட்டோம், நாங்க முடிச்சுக்கிட்டோம்னு சொல்ல முடியாது. குறிப்பா வந்து இந்த தீர்ப்புல வந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரிடமிருந்து நகைகளை பறித்து நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். இப்போ சீமானோ மற்றவர்கள் சொல்றது என்னன்னா, பணம் பறிக்கிறதுக்காக இந்த அம்மா வந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை பறித்தது நீங்கள் அப்படிங்கிறது முக்கியமானது. vijayalakshmi கொடுத்த கேஸை திருப்பி வாங்கிய போதும், ரெண்டாயிரத்தி பதினைந்துல அந்த கேஸ் திருப்பி வாங்கப்பட்ட போதும் இதே மிரட்டல். முதல்ல உறவு கொள்வதற்காக மிரட்டல், உறவு கொண்டதுக்கு அப்புறம் அந்த கருவை கலைப்பதற்காக மிரட்டல், அப்புறம் கேஸ் கொடுத்ததுக்காக மிரட்டல், அப்புறம் கேஸை திருப்பி வாங்குறதுக்கு மிரட்டல். முதல்ல ஆறு ஏழு முறை ஒரு பெண்ணை கருக்கலைப்பு செய்கிற அளவிற்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை துன்புறுத்தி இருக்கிறீர்கள், மிரட்டி இருக்கிறீர்கள். நீங்க ஒரு பொண்ணு விருப்பப்பட்டு சரிங்க சரிங்க மாமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு ஏத்துக்கிட்டதுக்கு வாய்ப்பு இல்லை.
அந்த வழக்கை வந்து விசாரித்த நீதிபதிகள் வந்து அது ஒரு பாலியல் வழக்கு, அதை வந்து குவாஷ் பண்ண முடியாது, அதை வந்து விசாரணை பண்ணி என்ன அப்படின்னு அதுக்கு காவல்துறை நீதி வழங்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. என்னோட முழு ஒத்துழைப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கும் அப்படின்று இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்திடுறேன்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஜஸ்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஒரு மிக முக்கியமான செய்தி நீதிமன்ற தீர்ப்பாக வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக vijayalakshmi ஏமாற்றியது உண்மைதான், காதல் என்ற பெயரில் அவரோடு கட்டாய உறவு வைத்திருக்கிறார், இதை ஒருபோதும் ஆஹ் என்ன சொல்றது திரும்ப பெற முடியாது, அதனால் seeman என்பது seeman என்பவருக்கு எல்லா இந்த வழக்க வாபஸ் வாங்க முடியாது அப்படின்னு vijayalakshmi விஷயத்துல அவங்களும் வாபஸ் வாங்க நம்புறோம், வாபஸ் வாங்கவும் விட முடியாது, ஆஹ் கண்டிப்பா தண்டனை பெற்றாக வேண்டும் சொல்லிட்டு நீதிபதியே தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்.
ம் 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 ம்.
இது எப்படி பாக்குறீங்க? முதல்ல
seeman வந்து குற்றங்களுக்கு மேல் குற்றம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து உறுதியாகி கொண்டிருக்கு, உறுதியாகி இருக்குது. அவர் முதலில் vijayalakshmiங்கிற பொண்ணை ஏமாற்றி அவரை ஏழு முறை கருக்கலைப்பு செய்தார் அப்படிங்கிறதும் உறுதியாயிருக்குது. இப்ப இந்த கேஸ்ல இவர்கள் மென்ஷன் பண்றது ஆறு ஏழு முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டதாக சொல்லப்படு இந்த இவர்கள் சொல்லுவது சரியாக இருக்கிறது, இதை நாம வந்து விசாரித்தே ஆக வேண்டும், இதை வந்து நம்ம விட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல ஆறு ஏழு முறை ஒரு பெண்ணை கருக்கலைப்பு செய்கிற அளவிற்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை துன்புறுத்தி இருக்கிறீர்கள், மிரட்டி இருக்கிறீர்கள். நீங்க ஒரு பொண்ணு விருப்பப்பட்டு சரிங்க சரிங்க மாமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் அப்படின்னு ஏத்துக்கிட்டதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு, நீதிபதி சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் வந்து, இவர் மேல் உள்ள காதலின் பார்ப்பட்டு அன்பின் பார்ப்பட்டு இது நடக்கல, இவர் தன்னுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல தான் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனராக இருக்கிறாரு, ஒரு இவங்க வந்து ஒரு கையறு நிலையில இருக்கிறாங்க, ஒரு பாதுகாப்பற்ற நிலையில, அதை பயன்படுத்திக்கிட்டு இவர் வந்து இந்த பெண்ணை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தி.
ம்.
அப்போ
ம்.
seeman மேல் அன்பில் பற்றில் பாசத்தில் அல்ல, அச்சத்தின் பார்ப்பட்டு தான் இது எல்லாமே நடந்திருக்குது. அப்போ அதுக்கு அடுத்து இந்த இவர் vijayalakshmi கொடுத்த கேஸை திருப்பி வாங்கிய போதும், ரெண்டாயிரத்தி பதினைந்துல அந்த கேஸ் திருப்பி வாங்கப்பட்ட போதும் இதே மிரட்டல்.
ம்.
முதல்ல உறவு கொள்வதற்காக மிரட்டல், உறவு கொண்டதுக்கு அப்புறம் அந்த கருவை கலைப்பதற்காக மிரட்டல், அப்புறம் கேஸ் கொடுத்ததுக்காக மிரட்டல், அப்புறம் கேஸை திருப்பி வாங்குறதுக்கு மிரட்டல். இப்ப வரையிலும் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணை மிரட்டி மிரட்டி, இன்னும் சொல்ல போனா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த அம்மாவுக்கு, அதாவது அவர்களுடைய பேச்சில் இருந்தும் அவருடைய சூழலை நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, வேற யாரும் சொந்தங்கள் கிடையாது, அக்கா உடல் முடியாத அசை, அதாவது பெட் ரெஸ்ட், பெட்ல இருக்கக்கூடிய, எழுந்து வெளியில வந்து ஒரு தன்னுடைய உடல் உபாதைகளை கழிக்க கூட முடியாத ஒரு நிலையில இருக்கக்கூடிய அக்கா. இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒவ்வொரு முறையும் மிரட்டி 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 அவரை அடக்கி வைத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு கொடூரம். அவர் நல்லா இருந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு அந்த புகழ் வெளிச்சத்தில் இருந்தது போது உள்ள நீங்க பயன்படுத்திட்டீங்க. அது மங்கி அவர்கள் கஷ்டத்துல விழுந்ததுக்கு அப்புறம் அவருடைய சொத்துக்கள், குறிப்பா வந்து இந்த தீர்ப்புல வந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரிடமிருந்து நகைகளை பறித்து நீங்கள் பயன்படுத்தி இருக்கிறீர்கள். இப்போ சீமானோ மற்றவர்கள் சொல்றது என்னன்னா, பணம் பறிக்கிறதுக்காக இந்த அம்மா வந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை பறித்தது நீங்கள் அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
அவர் கையறு நிலையில் ஒரு பாதுகாப்பற்ற பெண்ணாக இருக்கிறார்ங்கிறது மட்டுமில்ல, கடந்த காலங்களில் அவர் நடித்து அவர் சேர்த்து வைத்திருந்த அவருடைய பணம், அவருடைய குடும்ப சொத்து எல்லாத்தையும் அள்ளி சாப்பிட்டுட்டு அந்த அம்மாவை ஏமாற்றி இருக்கிறீர்கள். அப்போ ஒரு சீட்டிங் கேஸ், ஒரு மிரட்டல் கேஸ், அது போக இந்த பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது, இத்தனை கேஸ், இத்தனை விதமான குற்றங்களையும் செய்த ஒரு நபர் தான் seeman. சீமானை ஏதோ வெறுமனே ஒரு பெண்ணை வந்து அவர் ஏமாற்றி ஒரு தடவை பண்ணிட்டாரு அப்படி கிடையாது. ஆறு முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார், ஒவ்வொரு முறையும் மிரட்டி கொண்டே இருக்கிறார், பணத்தை கையாடல் செய்திருக்கிறார். இவ்வளவு விஷயமும் இந்த கேஸ்ல புருவாயிருக்குது. அடுத்த கட்டமா இந்த கேஸ் நகர நகர் நகர்ந்தாலும் இதனுடைய முடிவு என்பது இப்போதே கிட்டத்தட்ட அறிவிக்கப்பட்டு விட்டது. அதன் பொருள் என்னன்னா, சீமானுக்கு இவ்வளவு தொடர்பும் இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு தெரிகிறதுன்னு தான் அவர் சொல்றாரு. இளந்திரையனுடைய அந்த தீர்ப்பின் சாராம்சம் என்பது இது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. இது நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா நாங்க வந்து பிரிஞ்சு, அதாவது நாங்க இத இது பண்ணிட்டோம், சமரசம் பண்ணிட்டோம், நாங்க முடிச்சுக்கிட்டோம்னு சொல்ல முடியாது. இது ஒரு சிவில் கேஸ் இல்ல, ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனை கிடையாது. நீங்க வெளியில கோர்ட்டுக்கு வெளியில பேசி முடிக்கிறதுக்கு. அப்போ இதை முழுக்க முழுக்க ஒரு நீங்க ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை, ரெண்டாவது தடவை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் தன்னோட இன்வெஸ்டிகேஷன் நடத்தும். அது சம்பந்தமா கேஸ் நடக்கத்தான் செய்யும், அதற்கான தீர்ப்பு வரத்தான் செய்யும். இன்னும் கூடுதலா இந்த விவகாரத்தில் தெளிவாக தெரிவது, seeman என்கிற ஒரு அயோக்கியனின் கொடூரமான செயல்பாடுகள் எவ்வளவு மோசமாக இருந்திருக்கிறது, இப்ப கூட அது எப்படி இருக்குது. கடைசியில இந்த கேஸ், இந்த கேஸினுடைய சாராம்சம் இவ்வளவு குற்றங்களையும் செஞ்சுட்டு அந்த பெண்ணை துன்புறுத்தினது மட்டும் இல்லாம மிரட்டினது மட்டும் இல்லாம இவ்வளத்தையும் பண்ணிட்டு நான் நல்லவன், இந்த கேஸை இருந்து என்னை விடு இதை விடுவிச்சிருங்க அப்படிங்கிறதான் இந்த கேஸ். seeman போட்ட இந்த கேஸினுடைய சாராம்சம் எல்லா குற்றங்களையும் பண்ணிட்டு நான் யோக்கிய, என்னை விட்டுருங்க அப்படின்னு தான் நீங்க பண்ணிருக்கீங்க.
ம்.
அப்போ இந்த முதல் படியிலேயே வக்கி நீதிபதி அவர்கள் அடிச்சு மூஞ்சிலே அடிச்சிருக்கிறாரு. இந்த seeman என்கிற அயோக்கியன் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை சீரழித்திருக்கிறான் அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரிகிறது அப்படின்னு அந்த கேஸ்ல முடிவாகி இருக்கிறது.
ஓகே, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, ரெண்டு மூன்று முறை மிரட்டப்பட்டதாக தகவலை நீதிபதியே பதிவு செய்தாரு. கட்டாய உடலுறவுக்கும் மிரட்டல்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொன்னு, இந்த கேஸை வாபஸ் வாங்குவதற்கும் மிரட்டலுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
ம்.
அப்ப ஆஹ் விருப்பம் இல்லாமல் உடலுறவு என்பது கிட்டத்தட்ட அந்த ரேப்பு கேட்டகரியில வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒண்ணு.
ஆமா, ஆமா.
இன்னொன்னு, மிரட்டப்பட்டதாக திரும்ப வாபஸ் பெற வாய்ப்பை வாபஸ் வாங்குவதற்கும் மிரட்டப்பட்டதாக சொல்றாங்க. சமீபத்தில் இப்ப கூட நாம் பேசும்போது vijayalakshmi அவர்கள் என்னிடம் சொன்ன செய்தி தான், வாபஸ் இனிமேல் நான் வாங்க வாய்ப்பில்லை, கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும், நீதி கிடைக்கும் என்ற விஷயத்த என்னிடமும் இப்பொழுது பதிவு செய்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு கூடுதலாக தகவலை பதிவு பண்றேன்.
ம். ம்.
அப்ப கைது என்பது உறுதியாக வாய்ப்பு இருக்கிறதா?
ம்.
பாலியல் வன்புணர்வு வழக்கிலையும் வழக்கிலையும் போக வாய்ப்பு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அது போக மிரட்டப்பட்டது, இதெல்லாம் சேர்ந்து என்னவாக முடிய நீள வாய்ப்பு இருக்கிறது?
ம். இல்ல இல்ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணு, ஏற்கனவே முதலிலேயே கேட்கப்பட்ட இவர்கள் ilanthariyan அவர்களை கேட்ட கேள்வி என்பது, உங்களுடைய முதல் மனைவி சீமானுடைய முதல் மனைவி vijayalakshmi அப்படிங்கிற கேள்வி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த செய்தி வெளியானது. அப்போ ஒண்ணு, சீமானுடைய முதல் மனைவி இவர்தான்ங்கிறது சட்டப்பூர்வமாக உறுதியான பிறகு seeman இந்த பெண்ணோடு வாழ வேண்டிய நிர்பந்தம் வருது. நீங்க திரைப்படங்கள்ல பார்த்த மாதிரி மைனர் குஞ்சுக்கே மறுபடியும் கட்டி வச்சுக்கலாங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு ஆப்ஷன். இன்னொன்னு, இந்த மைனர் குஞ்சு எத்தனை பேர் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாரு, அதனால இவர் தூக்கி உள்ள போடுங்கிறது ரெண்டாவது ஆப்ஷன். இப்ப இந்த ரெண்டுல எதை முடிவு பண்ண போறாங்க, seeman எதை முடிவு பண்ண போறாரு? ஏன்னா இது சீமானும் ஏற்றுக்கொள்ளணும் ஒரு விஷயம். அந்த seeman ஏற்றுக்கிட்டதுக்கு அவங்க அனுமதிப்பாங்களாங்கிறத தாண்டி இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குல்ல. ஒன்று, உள்ள போறதுக்கு உறுதியாக வாய்ப்பு இருக்கு. இப்ப இங்க இப்ப இருக்கக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் பெண் மீது வா பாலியல் வல்லுறவு செஞ்சதுக்கு அப்புறம், இவ்வளவு பெரிய கொடுமைகள் இழைச்சதுக்கு அப்புறம், மிரட்டல்கள் விடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து பாதுகாப்பாக நீங்க சொகுசா வீட்டுக்குள்ள வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு களி புழல் சிறையில் காத்திருக்கிறது. அதெல்லாம் தாண்டி சரி, இந்த பெண்ணுடைய வாழ்க்கைக்கு என்ன, இவங்க இவங்க இன்னும் அடுத்த கட்டமா வாழணும் இல்லையா? நீ கோடிக்கணக்குல சேர்த்து சொத்து சேர்த்து வச்சு வசதியா வாழ்ந்துட்டு இருக்கிற உன்னுடைய, அதாவது இந்த சொத்தில் இந்த பெண்ணினுடைய நகை, இந்த பொண்ணின பெண்ணினுடைய பணம் எல்லாமும் இருக்குது. இப்ப இன்னைக்கு தேதிக்கு சொத்து வேற, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலகட்டத்தில் தான் நகைகளை இந்த அம்மா கொடுத்ததா சொல்றாங்க. அப்போ அதனுடைய மதிப்பு என்ன, இன்றைக்கு மதிப்பு என்ன? உங்களுடைய ஆபத்து காலத்தில் உங்க கூட இருந்து பணத்தை கொடுத்த ஒரு பெண்மணியை இப்படி நிராதரவா நீங்க விடுவீங்களா? அப்ப அதுக்கான செட்டில்மெண்ட் எல்லாம் இருக்குது. சோ கூட்டி கழித்து பார்த்தால் vijayalakshmi தான் சீமானுடைய முதல் மனைவி அப்படிங்கிறது உறுதியாகும். seeman இந்த மாதிரி இப்போ இன்னொரு விஷயம் கவனிங்க, முதல் மனைவி தானே, திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அல்லது மாலை மாற்றிக்கிட்டாரு, அப்போ கே வந்து ரேப் கேஸ் வந்து நிக்காது இல்லையாங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். மனைவியாக இருந்தாலும் விருப்பம் இல்லாமல் ஒருவன் அவரை வற்புறுத்தினா அது பலாத்காரம் தான், அது வல்லுறவு தான், இதுதான் சட்டம். ஒரு மனைவி வந்து கேச கொடுத்து என்னை இத்தனை முறை இவ்வளவு மோசமாக நடத்தினார், என்னை வந்து என் விருப்பத்திற்கு மாறாக செய்தார்னு நீங்க கொடுத்தா அதுக்கு அந்த கேஸ் அப்படித்தான் நிற்கும். அவர் கணவன் தானே, தாலி கட்டிட்டாரு அல்லது திருமணம் நடந்துருச்சு அதனால எல்லாம் சரியா போச்சு, மோதிரம் மாத்திக்கிட்டாங்க அதனால எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த பாலியல் குற்றவாளி ஒரு சாடிஸ்ட், ஒரு பெர்வெர்டர், இந்த மாதிரியான ஒரு ஒரு குரூரமான மனோநிலை படைத்த இந்த நபருக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனை கிடைக்கத்தான் போகிறது. ஊருக்கெல்லாம் ஒழுக்கத்தை பத்தி பேசிக்கொண்டு தமிழ் தமிழ் என்று ஏமாற்றி கொண்டு இந்த இளவட்ட பையங்களை ஏமாத்தி மண்டையை கழுவி வச்சிருக்க மாதிரி சாதாரண மக்களை ஏமாற்ற முடியாது. இவருடைய இந்த கேடான ஒரு கேடுகெட்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையின் உண்மையான தன்மை வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. நீங்க இதுவரையிலையும் எவ்வளவோ வார்த்தைகளால் ஏமாற்றி வந்திருக்கிறார், இனிமேல் ஏமாற்ற முடியாது. சட்டத்தின் முன்ன நீங்க ஏமாற்ற முடியாதுங்க. பொது வழியில ஏமாற்றலாம், மேடையை போட்டு நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு பீலா விடலாம். உங்களுக்கு இன்னைக்கு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக இந்த நபர் தண்டனை அனுபவிப்பார். இவர் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இப்ப வந்து சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை வழக்கு விஷயத்துல புதிய சட்டத்திட்டம் கொண்டாந்தாங்க தமிழ்நாடு அரசு. அதற்கு ஆளுநர் கூட ஒப்புதல் வழங்கியிருக்கிறார்.
ம்
அப்படி பார்த்தா பெண்கள் பின்னாடி சென்றாலே பாத்தீங்கன்னாக்க ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு தண்டனை மாதிரியான விஷயங்கள் வெளிவருகிறது. உச்சபட்சமாக மரண தண்டனை கூட வர வாய்ப்பு இருக்கின்றது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த வழக்கை சீமானை அணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
ம்
இறுதி என்ன சொல்ல
அதாவது இருக்கிற சட்டங்களே வலுவான சட்டங்கள் தான். சட்ட திருத்தம்ங்கிறது கூடுதலா இறுக்கமாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம அந்த சட்டம் வந்தப்பவே நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கிட்டது.
இருக்கிற சட்ட இருக்கிற சட்டங்களின்படியே seeman செய்தது மிகப்பெரிய குற்றம். கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தண்டனை இவருக்கு இருக்கிறது. ஒரு பாலியல் வல்லுறவுக்கான எல்லா அம்சங்களும் இவர்கிட்ட இருக்குது. கூடுதலாக மிரட்டல்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. சோ ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இவர் வாழ்க்கையில் சந்திக்க போறார். இவருடைய கடைசி காலம் என்பது மிகப்பெரிய அளவில் நொந்து அவலப்பட்டு தன்னுடைய கேடான வாழ்க்கையின் விளைவு, ஏற்கனவே தான் செய்த குற்றங்களுக்கெல்லாம் ஒரு பதில் விளைவை இவர் சந்தித்தே தீர வேண்டும். அது சட்டத்தின் முன் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
உங்கள் உங்களுடைய கருத்துக்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
வணக்கம்.